வரும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மிக முக்கியமான நாளாகும். அந்த நாளில் புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி நிகழ்கிறது. அந்த பௌர்ணமி நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று இப்பதிவில் பார்க்கலாம். அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் உங்களுக்கு முருகன் பிடிக்கும்னா ஓம் முருகா என்ற கமெண்ட் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் புனிதமான தினமாக கருதப்படுகிறது. அந்த நாளில் காலை நேரத்தில் சிவபெருமானை வில்வ இலையுடன் வழிபட்டால் முந்தைய பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. பகல் நேரத்தில் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்தால் இந்த பிறவியில் செய்த பாவங்களும் தீர்ந்து போகும். மாலை நேரத்தில் சிவனை ஆராதித்தால் 7 பிறவிகளாக செய்த பாவ வினைகள் அனைத்தும் அழிந்து மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் என கூறப்படுகிறது. அதேபோல் அந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் மகாலட்சுமி அருளும் பெருமாள் அருளும் கிடைக்கும். மேலும் அது ஏகாதசி விரதம் செய்ததற்கு சமமான பலனை தரும் என நம்பப்படுகிறது. அந்த நாளில் வீட்டிலேயே விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடலாம். அருகிலுள்ள சிவன் கோவிலுக்குச் சென்று வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் மிகுந்த பலன் கிடைக்கும். இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது arupadai velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.